கோவையில் தூய்மை பணியாளர்கள் ஒருங்கிணைந்து சமத்துவ பொங்கல் மற்றும் குடியரசு தின விழாவை கொண்டாடினர். கோவை உக்கடம் புல்லுக்காடு குடியிருப்போர் வளாகத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வரும் இந்த பகுதியில் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சமத்துவ பொங்கல் மற்றும் குடியரசு தின விழா நடைபெற்றது. இதில் Tamil Nadu சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தின் துணைத் தலைவர் கனிமொழி ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் சிங்காநல்லூர் ஆதிமுருகன் வள்ளிக்கும்மி குழுவினரின் வள்ளிக்கும்மி நடனம் நடைபெற்றது. இதில் வேற்றுமை மறந்து ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி அனைவருடனும் இணைந்து வள்ளிக்கும்மி நடனமாடி அசத்தினார். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டில் ஜாதி மத இனவேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையை வலியுறுத்த இதுபோன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்தியாவிலேயே அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கிய மாநிலம் Tamil Nadu மட்டும்தான் என பெருமிதம் தெரிவித்தார்.
நேரத்தில் நிகழ்வு தொடங்க உள்ளதால் அனைவரும் முகமது ரபிக் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தார் அவர்களுக்கும் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இங்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பொங்கல் நிகழ்வுக்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். இன்று வந்து தூய்மை பணியாளருடைய துணை தலைவர், வாரியத்தினுடைய துணைத் தலைவர் கனிமொழி அவங்களும் வந்திருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து அந்த பணியே அப்படிங்கிறது வந்து ஒரு தியாகம்தான். அவங்க வந்து அந்த பணியை செய்யலினா இந்த மக்களெல்லாம் எவ்வளோ கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா அவங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. அவங்க தியாகம் பண்ணி அந்த தூய்மை பணியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்காங்க. அதற்கு மாண்புமிகு முதலமைச்சரும் கூட இப்போ வந்து அவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற காலை உணவு, மதிய உணவு அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க குழந்தைகளுக்கும் கூட இன்னைக்கு வந்து மருத்துவம், கல்வியில் மேலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கூட்டம் வந்து இவங்க வந்து நம்ம வந்து குல தொழில் செய்யணும்னு சொல்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த அவங்களுடைய தூய்மை பணியாளர்கள் குழந்தைகளை வந்து ஐஏஎஸ் ஆக்கணும், ஐபிஎஸ் ஆக்கணும், மருத்துவராக்கி பார்க்கணுங்கிறதுக்காக பல்வேறு திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு வந்து வகுத்து இந்தியாவிலேயே மிக சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும், எல்லோருக்கும் எல்லாம் அனைத்து மக்களுக்கான ஆட்சி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அருந்ததியர் மக்களுக்கு மூணு புள்ளி இடஒதுக்கீடு கல்வி வேலை வாய்ப்பில் கல்வியில் வேலை வாய்ப்பில் கொண்டு வந்திருக்காங்க. அது இந்தியாவிலேயே முதல் முதல் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா மற்ற மாநிலங்களை எல்லாம் நான் பார்த்துருக்கேன், அந்த தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ சிரமப்படுத்தப்படுறாங்கன்னு. அந்த தமிழகத்தில் மட்டும்தான் இன்னைக்கு வந்து கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேறி இருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆசையும் கூட இனிமேல் உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஜட்ஜு இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு.